Bigg Boss நேயர்களுக்கு வணக்கம். ஸோ இந்த மச்சக்கார மச்சக்காரன் இல்லையா, அது வேறு யாரும் இல்லை, நம்ம ராணவ் தான். ஏன்னா ராணவ் தெரிஞ்சோ தெரியாமலோ ஏதோ ஒரு சம்பவம் பண்ணிடுறாரு. பண்ணதுக்கப்புறம் வீடே சேர்ந்து அவரை கார்னர் பண்ணுது. ஏன்னா அவருக்கு சப்போர்ட் பண்ணுறதுக்கு பெருசாக அந்த வீட்டில் ஆள் இல்லை. பார்க்குற நமக்கு பரிதாபமாக இருந்தது, ஐயோ இந்த பாவம் இந்த பையனை எல்லாரும் போட்டு டார்கெட் பண்ணுறாங்களேன்னு. ஏன்னா இன்னைக்கு நடந்த டாஸ்க்லையும் ரயான் சாரி ராணவ் மேலே தப்பே கிடையாது. ராணவ் அவரோட கேமை தான் விளையாண்டாரு. ரயான் தான் தோத்த வருத்தத்தில் அடிக்கிறது, சண்டை போடுறது அப்படின்ற எல்லாத்தையும் பண்ணாரு. ஸோ அவர் பேசின வார்த்தை கரெக்டா அப்படின்னு கேட்டால் அதுக்கும் ஜாக்லின் தான் ட்ரிகர் பண்ணுறாங்க. அவர் என்ன சொன்னார்னா மூடிட்டு போன்னு சொன்னார். அவர் இந்த தா அந்த வேர்ட்லாம் வந்து அவர் சொல்லவே இல்லை. பட் அவர் மூடிட்டு உட்காரு அப்படின்னு தான் சொன்னார். அது கரெக்டான்னு கேட்டால் ஓகே, கோபத்தில் அப்படி பேசக்கூடாதான். பட் அதுக்கும் அவர் சாரி கேட்டதுக்கு அப்புறமாவும் ஜாக்லின் வந்து நிறைய விஷயங்கள் அவரை பற்றி பேசினாங்க. பட் பாப்போம் என்ன நடந்துச்சுன்ட்டு. இன்னைக்கு நடந்த முதல் ரவுண்டில் விஷால் அண்ட் ஜாக்லின் ரெண்டு பேருமே அவுட் ஆகுறாங்க. காரணம் ரெண்டு பேரோட பொம்மையும் வந்து மாட்டிக்கிச்சு. சத்யா கையில் வந்துட்டு ஜாக்லின் பொம்மை இருக்கு, சாச்சனா கையில் விஷால் பொம்மை இருக்கு. ரெண்டு பேருமே கடைசி வரைக்கும் உள்ள வைக்க மாட்டேன்னு சொன்னதுனால அவங்க ரெண்டு பேரும் முதல் ரவுண்டில் அவுட் ஆயிட்டாங்க. எஸ், அந்த ரவுண்ட் கொஞ்சம் சுவாரஸ்யமா இருந்தது. அதுக்கு காரணம் விஷால். ஏன்னா விஷால் இருந்துட்டு அவரே சொல்றாரு, என்ன சும்மா எடுக்கிறது ஓடுறது இது ஒரு கேமா, இந்த மாதிரி ஏதாவது பண்ணாதான் நல்லா இருக்கும் அப்படின்னாரு. எஸ், அது சுவாரஸ்யமா இருந்தது. அடுத்த ரவுண்ட்ல பார்த்தோம் அப்படின்னா சத்யா பொம்மையை எடுக்கிறதுக்கு ஆள் இல்லை. அவரும் அவர் வேணும்னேட்டு தான் ஒன்றுமே எடுக்காம விட்டார். அவரும் அவுட் ஆயிட்டார். அப்போ பிக் பாஸ் பார்க்குறாரு, இவனுங்க இப்படி விட்டால் சரிப்பட்டு வர மாட்டானுங்க அப்படின்னு சொல்லிட்டு அவர் புதுசாக ஒரு ரூல் கொடுக்குறாரு. எஸ், இந்த கேமே அப்படிதான் இருக்கணும். இந்த கேம் அவங்க இத்தனை தடவை ரூல்ஸ் மாற்றி மாற்றி கொடுக்கறதுக்கு காரணம் இவனுங்க என்ன கொடுத்தாலும் சுவாரஸ்யமாக பண்ண மாட்டானுங்க. உடனே கடைசியில் வந்துட்டு டே நம்ம எடுப்போண்டா ஓடுவோண்டா, யாருக்கு இடம் இல்லையோ அப்போ அவங்க நின்றுக்குவோண்டா அப்படின்ற மாதிரி இவனுங்க அந்த கில்லர் காயின் டாஸ்க்ல செருப்படி வாங்கினதுல இருந்து ரொம்ப பயந்து கிடக்குறானுங்க. ஸோ பிக் பாஸ் மறுபடியும் ரூல்ஸை மாற்றிட்டார். என்ன அப்படின்னா வெளியே அவுட் ஆகி நின்னாங்க இல்லையா, அவங்க வந்து பால் பீட்குள்ள போகக்கூடாது, உள்ள டால் ஹவுஸ்குள்ள போகக்கூடாது. ஆனா இப்ப விளையாடுறவங்கள அவங்க தடுக்கலாம் அப்படின்ற ஒரு சூப்பரான ரூல் கொடுத்தாரு. பட் இவங்க எல்லாருமே என்ன பண்ணிட்டாங்க அப்படின்னா அந்த டால் ஹவுஸ் இருக்கும் இல்லையா, அந்த என்ட்ரன்ஸ்ல போய் நின்னுட்டாங்க. அது அன்ஷிதா, ஜாக்லின், விஷால், சத்யா, தர்ஷிகாரி எல்லாரும் அங்க போய் நின்னுட்டாங்க. பால் பிட்குள்ள யாரும் போகல. சத் முத்து மட்டும் போனார்னு நினைக்கிறேன். எஸ், இனிஷியலா அவர் மட்டும் போய் குதிச்ச மாதிரி இருந்துச்சு. பட் அதுக்கப்புறம் என்ன பண்ணிட்டாங்கன்னா ஒவ்வொருத்தரும் அவங்க பொம்மையை எடுத்துட்டு உள்ள போகிறாங்க. இவங்க போக விட மாட்டாங்க. பட் இவங்க என்னதான் அந்த வாசல்ல நின்னாலும் ஒருத்தருக்கு ஒருத்தர் தள்ளும் போது எல்லாருமே உள்ளதான் போறாங்க. அதாவது அவுட் ஆனவங்க எல்லாருமே டால் ஹவுஸ்குள்ள போற மாதிரி இருக்கு. பட் அதை பண்ணக்கூடாது. ஆனால் நம்ம ராணவ் இங்க என்ன பண்ணார் அப்படின்னா ஜெஃப்ரி வந்து ரயான் பொம்மையை வச்சிருக்கார். அதனால ராணவ் போய் ஜெஃப்ரியை பிடிச்சிக்கிட்டார். அவரோட இடுப்புல போய் பிடிச்சிக்கிட்டார். நல்லா ஹோல்ட் பண்ணியிருக்காரு. ஜெஃப்ரியால நகரவே முடியல. பட் ரயான் ரொம்ப நேரம் ட்ரை பண்றாரு. ஏன்னா ஜெஃப்ரி கையில இருக்கிறது ரயானோட பொம்மை, அதை காப்பாத்துறதுக்காக பிடிக்கிறானுங்க, இழுக்கிறானுங்க. இவனுங்க ரெண்டு பேரும் இழுக்கிறதுல, அதாவது ஜெஃப்ரி, ரயான், ராணவ் இவங்க மூணு பேரும் அந்த பொம்மையை ஐ மீன் நம்மளோட ஜெஃப்ரி பொம்மையை பிடிச்சி இழுக்கிறாரு. ரயான் வந்து சாரி ராணவ் வந்து அவரை ஹோல்ட் பண்றாரு. அந்த சண்டையில வந்து இவனுங்க மூணு பேர் சேர்ந்து உள்ள விழுந்துட்டாங்க. ராணவ் வேணும்னே பால் பீட்ல விழவே இல்லை. அதை ரயான் பொய் சொல்லிக்கிட்டே இருக்கார், அவன் உள்ள விழுந்துட்டான், அவன் ஏன் உள்ள வந்தான் அப்படின்னு. அது சுத்தமான பொய், அவன் தள்ளி விட்டு அவங்க மூணு பேரும் சண்டையில போய் உள்ள விழுந்துட்டாங்க. அவர் வந்து ஜெஃப்ரியை தான் பிடிச்சிருக்காரு. ஜெஃப்ரியை பயங்கரமா ஹோல்ட் பண்றாரு. ஜெஃப்ரி என்ன பண்றாருன்னா ஒரு டைம்ல எல்போ வச்சு இடிக்கிறாரு. ஜெஃப்ரியோட எல்போ வச்சு ராணாவை இடிக்கிறாரு, கையில குத்துறாரு, எப்படியாவது அவங்க கிட்ட இருந்து எஸ்கேப் ஆகணும் அப்படின்ட்டு. பட் இவர் மேல தப்பே கிடையாது, ராணவ் மேல தப்பே கிடையாது. ராணவ் ஹோல்ட் மட்டும் தான் பண்றாரு. பட் இங்க நம்மளோட இவருக்கு வந்து பயமா இருக்கு ரயான் கையோ நம்ம பொம்மை போகணுமே அப்படின்னு சொல்லிட்டு ஜெஃப்ரி பொம்மையை கையில வச்சுக்கிட்டே தன்னோட பொம்மைக்காக ராணாவை பிடிச்சி டிஃபெண்ட் பண்ணிட்டே இருக்காரு. அப்புறம் ஒரு பாயிண்ட்ல என்ன பண்றாருன்னா ரயான் சரி உள்ள நம்ம ஜெஃப்ரி பொம்மை வைக்கலான்னு போகும்போது அந்த வெளியே நிக்கிறாங்க இல்லையா, புள்ளி கேங் தான் மே மேக்ஸிமம் உள்ள நிக்கிறது. அன்ஷிதா, விஷால், சத்யா, தர்ஷிகா இவங்கெல்லாம் என்ன நினைக்கிறாங்கன்னா ஜெஃப்ரி பொம்மை உள்ள போகட்டும்னு சொல்லி ரயானை விட்டுட்டாங்க. அதெல்லாம் ரயானுக்கு செம்ம கோவம். அப்ப நான் ஏன் பொம்மை உள்ள போகக்கூடாதுன்றதுக்காக நீங்க எல்லாருமே ஜெஃப்ரியை பிடிக்கிறீங்கன்னு செம்ம காண்டு. இன்னொன்னு என்ன பண்றாரு அப்படின்னா ரயானால இங்க ராணுவ பிடிக்க முடியல. அடுத்தது அவர் என்ன பண்றாருன்னா நம்ம பொம்மைக்கு இடம் வேணும், ஸ்லாட் வேணும் அப்படின்னா அடுத்தது கடைசியா யார் இருக்காங்களோ அவங்கள விடக்கூடாது. ஸோ மஞ்சரியா அவர் எய்ம் பண்றாரு. மஞ்சரி கையில ஆனந்தி பொம்மை இருந்துச்சுன்னு நினைக்கிறேன். எஸ், அவங்கள வந்து ஹோல்ட் பண்றாரு. அப்போ மஞ்சரி போக முடியல அப்படின்னா கொஞ்ச நேரம் நம்ம இவங்கள ஹோல்ட் பண்ணி வச்சிருந்தா கூட அவன் நம்ம பொம்மையை ஜெஃப்ரி எடுத்துட்டு போய் உள்ள வச்சிருவான்றக்காக மஞ்சரியோட வயிறை பிடிச்சி பயங்கரமா ஹோல்ட் பண்றாரு. எஸ், it's a game, டெஃபினட்டா அது தப்பே கிடையாது. அவர் வந்து ஹோல்ட் பண்றார், பயங்கரமா லாக் பண்ணிட்டாரு. அப்போதான் முத்து வந்து யோசிக்கிறார், ஐயோ இவன் போய் இந்த பொண்ணை இவ்வளோ இதாக ஃபோர்ஸா பிடிக்கிறானேன்னு சொல்லிட்டு முத்து போய் ரயானை பிடிக்கிறார். ஸோ முத்து ரயானை பிடிக்கிறாரு. அப்புறம் நம்ம சாச்சனா, ஆனந்தி இவங்க எல்லாருமே ரயானை பிடிச்சி இழுக்கிறாங்க. ஸோ முதல்ல மஞ்சரி இருக்காங்க. மஞ்சரியோட வயித்தை பிடிச்சி பயங்கர ஃபோர்ஸா ரயான் இழுக்கிறாரு. ரயானுக்கு பின்னாடி இங்கே முத்து, சாச்சனா இவங்கெல்லாம் பிடிச்சி ரயானை இழுத்துக்கிட்டு சாரி ரயானை இழுத்துட்டு இருக்கிறாங்க. ஸோ இந்த மாதிரி பயங்கரமா கத்துறாங்க. ஒரு பாயிண்ட்ல எப்படி இருக்கு அப்படின்னா அவங்க ட்ரெஸ்ஸை விடவே மாட்டுறாரு. நம்ம ரயான் பார்த்தோம் அப்படின்னா மஞ்சரி ட்ரெஸ் எல்லாம் பிடிச்சி பயங்கரமா இழுக்கிறாரு. அது கேம்ல இருக்கிறது தான். பட் அருண்க்குலாம் இந்த இடத்துல கோபம் வந்துருச்சு. ஏன்னா இங்க மஞ்சரியோட ட்ரெஸ் அவங்க டிஷர்ட்டை பிடிச்சி இழுக்கும் போது அவங்கள அவங்கள வந்து அருண் காப்பாத்துறாரு. லைக் மஞ்சரியை பிடிச்சி இழுத்து விடுறாரு. ட்ரெஸ் எல்லாம் பிடிச்சி இழுக்காதீங்க, இது என்ன கேம் அப்படின்னு சொல்லி திட்டிட்டு மஞ்சரி போகலான்னு பார்த்தா அங்க டால் ஹவுஸ் என்ட்ரன்ஸ்ல நம்மளோட இவங்க இருக்காங்க, ஜாக்லின் அண்ட் சௌந்தர்யா இவங்கெல்லாம் வந்துட்டு அவங்கள விட மாட்டுறாங்க. ஏன்னா மஞ்சரி கொண்டு வந்து அவங்க டாலை வச்சுட்டாங்கன்னா, அவங்க கையில் யாரோட டால் இருக்கு இல்லையா அதை கொண்டு வந்து வச்சுட்டாங்கன்னா ரயான் டாலுக்கு இடம் கிடைக்காம போயிடும் அப்படின்றதுக்காக இந்த என்ட்ரன்ஸ்ல நின்றுட்டு சௌந்தர்யா அண்ட் ஜாக்லின் வந்து மஞ்சரியை பிளாக் பண்ணிட்டு இருக்காங்க. இன்னொரு பக்கம் ரயான் வேற பிடிச்சி இழுத்துக்கிட்டே இருக்காரு. ஒரு கட்டத்துல நம்மளோட இவர் என்ன பண்றாருன்னா ஹோல்ட் பண்ணிட்டார். சூப்பரா நம்ம முத்து வந்துட்டு ரயானை ஹோல்ட் பண்ணிட்டார். கழுத்துல லாக் கொடுத்துட்டாரு. ஐ மீன் கழுத்துல அப்படின்னா ஃபோர்ஸா முன்னாடி இல்லை பின்னாடி லாக் பண்ணிட்டார். அவரோட ஷோல்டரை வச்சு லாக் பண்ணிட்டாரு. அதனால ரயானால மூவ் பண்ண முடியல. மஞ்சரி நீ போ போ அப்படின்றாரு. ஸோ ஏன்னா அங்க ராணவ் விடவே மாட்டுறாரு. இங்க மஞ்சரி கொஞ்ச நேரம் போராடி அப்படியே மஞ்சரியும் உள்ள போயிட்டாங்க. ஸோ கடைசியா நம்மளோட ஜெஃப்ரி கையில வச்சிருந்த ரயான் பொம்மை உள்ள போகல. செம்ம டென்ஷன் வெறி ஏறிடுச்சு நம்ம ரயானுக்கு.
ஸோ அவர் என்னென்ன அவருக்கு கோபம் யார் மேலே அப்படின்னு பார்த்தோம்னா நம்மளோட முத்து அண்ட் ராணவ் மேலே செம்ம கோபம். முத்து மேலே என்ன கோபம் அப்படின்னா, நீ ஏன் என்ன ஹோல்ட் பண்ணுற, நான் மஞ்சரியை ஹோல்ட் பண்றேன் அப்படின்னா மஞ்சரி கையில பொம்மை இருக்கு நான் ஹோல்ட் பண்றேன், நீ என்ன என்ன ஹோல்ட் பண்ற அப்படின்னு கேட்கிறாரு. ஏன் முத்து வந்து ரயானை ஹோல்ட் பண்றாரு அப்படின்னா, நான் உன்னை விட்டேன்னா நீ போய் மஞ்சரியை பிளாக் பண்ணுவ, நீ மஞ்சரியை பிளாக் பண்ணக்கூடாதுன்னா நான் உன்னை பிடிப்பேன். செம்ம பிசிக்கலா இருந்தது, பயங்கரமா இருந்தது. ரயானால சுத்தமா முடியல, வாய் தான் ரயான்லாம். முத்து செம்மையா ஹோல்ட் பண்ணிட்டாரு, ரயானால ஓட முடியல. அதுக்கு மேல முத்து கூட சண்டை போடல. ஸோ ஈஸி டார்கெட் யாருன்னா ராணவ். ராணவ் கிட்ட போயிட்டு ராணவ் இத்தனைக்கும் இந்த கேம் முடிச்சதுக்கப்புறம் எல்லாம் ஓகே தானே அப்படின்னு கேட்க போற ராணவ் கிட்ட போய் அடிக்க போயிட்டான். அந்த குழந்தைங்களாம் நம்ம தோத்துட்டோம் அப்படின்னா அந்த அழுதுகிட்டே சண்டை போடுவாங்க இல்லையா, அந்த மாதிரி அழுக வந்துருச்சு. லிட்ரலி நம்ம ரயானுக்கு அழுக வந்துருச்சு. அதனாலதான் டேய் என்னடா நீ பண்ண, எதுக்குடா என்னை பிடிச்ச, நீ எல்லாம் வேஸ்ட்டுடா, நீ எல்லாம் தண்டம், உனக்குலாம் எதுவும் புரியாதுடா. இந்த வார்த்தையை இன்னைக்கு மட்டும் இல்லை எப்போதுமே ரயான் யூஸ் பண்ணுவார் ராணுவ பார்த்தா. உனக்குலாம் ஒண்ணுமே புரியாது, நீ எல்லாம் வேஸ்ட், உனக்கு எதுவுமே தெரியாது அப்படின்ற மாதிரி எப்ப பாரு அவரை டாமினேட் பண்ண ட்ரை பண்ணிட்டு இருக்காரு ரயான். ஸோ பிடிச்சி அவரை பிடிச்சி தள்ளுறாரு, அடிக்கிறாரு. அப்போ யாரா இருந்தாலும் நம்மளை அட்டாக் பண்ணும்போது டிஃபென்ஸ் பண்ணாம இருப்பாங்களா? அப்போ இவரும் ஏன் என்ன அடிக்க வர அப்படின்னு இவரும் அவரை பிடிச்சி தள்ளி விடுறாரு. ஒரு பாயிண்ட்ல நம்மளோட அருண், முத்து இவங்கெல்லாம் ராணுவ பிடிச்சிட்டு போறாங்க. அங்க கோவா கேங்கோட கேர்ள்ஸ் வந்துட்டு ரயானை பிடிச்சி இழுத்துட்டு கூட்டிட்டு போறாங்க. முத்து இந்த இடத்துல சூப்பரா ராணுவுக்கு ஒரு அட்வைஸ் கொடுத்தாரு. இங்க பாரு, நீ அடிக்காத, நீ வந்து அவன் தான் முதல்ல கை வைக்கிறான், அதெல்லாம் ஓகே தான், ஆனா நீ அடிச்சிடாத. ரயான் அடிச்சு ராணவுக்கு ஒன்றும் ஆக போறது இல்லை, ஆனா ராணவ் அடிச்சா ரயானுக்கு ஏதாவது ஆகும், நீ ரெட் கார்டு வாங்கிட்டு வெளியே போவ. சூப்பரான அட்வைஸ். இங்க நம்ம ரயான் வந்து புள்ள பூச்சி மாதிரி எகிரிட்டு போனாலும் ரயானால ஒண்ணுமே அடிக்க முடியாது. ஆனா ராணவ் பிடிச்சி லைட்டா தள்ளினா கூட இவன் நாலு ஸ்டெப் பின்னாடி வந்து நில்லு விழுந்துடுறான். ஸோ டெஃபினட்டா முத்தோட அந்த வியூ, அந்த சண்டையிலயும் முத்தோட வியூ எனக்கு ரொம்ப பிடிச்சிருந்தது. ஏன்னா ராணவோட பிசிக் வேற, ரயானோட பிசிக் வேற. ஸோ நீ அடிச்சு ரெட் கார்டு வாங்கிறாத, ஓ நல்லதுக்கு தான் சொல்றேன், நீ அமைதியா இருடா அப்படின்னு சொல்லிட்டு ராணவ உட்கார வச்சுட்டாங்க. ஆனா ரயான் குதிக்கிறான் குதிக்கிறான் குதிக்கிறான், நீ எப்படா என்னை பிடிக்கலாம் அப்படின்றான். அண்ட் பிக் பாஸ் கிட்ட சொல்றான், பிக் பாஸ் அவன் வந்து என் பொம்மையை பிடிச்சான் பிக் பாஸ், அவன் பால் பிட்குள்ள குதிச்சான் பிக் பாஸ், அதனாலதான் பிக் பாஸ் என் பொம்மை உள்ள போகல அப்படின்னு அழுகாத குறையா பிக் பாஸ் கிட்ட கேட்டா பிக் பாஸ் மதிக்கவே இல்லை. போடா ரயான் நீங்க வெளியே போங்க, நீங்க அவுட் ஆனவங்க கூட போய் நில்லுங்க அப்படின்ட்டாரு. ஸோ ரயானுக்கு செம்ம நோஸ்கட்டா போயிடுச்சு. அண்ட் இதுல வந்துட்டு என்னை நகத்தை வச்சு கிள்ளிட்டீங்க சாச்சினா, நீங்க எல்லாரும் தான் என்னை கிள்ளுனீங்க அப்படின்ற மாதிரிலாம் பேசிட்டு இருந்தான். அண்ட் இதுல நம்ம ஜாக்லின் இவங்கெல்லாம் வந்துட்டு ஐயோ நீ எப்படி ஜெஃப்ரி அப்படி பிடிக்கலாம், ஜெஃப்ரிக்கு ஏதாவது ஆச்சுன்னா என்ன பண்றது, ஜெஃப்ரியோட வயிற்றுல பிடிச்சது ரயான் ராணோ பிடிச்சது இவங்களெல்லாம் நீ எப்படி பிடிக்கலாம் அப்படின்றாங்க. அப்போ அதே மாதிரி தானடா இப்போ ரயானும் உடனே கேட்குறான், உடனே ரயானும் கேட்குறான், ஆமா அவனோட ரிப்ஸ்லாம் உடஞ்சிருந்தா என்ன பண்ணுவ, நீ என்னடா அப்படி பிடிக்கிற, ஏண்டா நீயும் அதே மாதிரி தானடா பிடிச்ச, நீயும் வந்துட்டு நம்மளோட மஞ்சரியை பிடிச்சி இழுக்கிற, அதெல்லாம் அந்த கேம்ல சொல்லிட்டு இருக்க முடியுமா, என் ரிப்ஸ்ல பிடிச்சிட்டா என் ஹிப்ல பிடிச்சிட்டேன்னு யாராவது சண்டை போட முடியுமா, ஏதோ ஒரு காரணம் தேடிக்கிட்டு இருக்கான். இதுல வேற அன்ஷிதா ஜாக்லின்லாம் ஜெஃப்ரிக்கு சப்போர்ட். அதுதான் இந்த குரூப் சம் தான் நமக்கு எரிச்சலா இருக்கிற காரணமே. நீ எப்படி ஜெஃப்ரி அப்படி பிடிக்கலாம், அவன் பாவம் அப்படின்னு சொல்லி ஜெஃப்ரிக்கு அன்ஷிதாவும் ஜாக்லினும் மாறி மாறி விசிறி விடுறதும் ஐஸ் பேக் வைக்கிறதும். ஆனா பாவங்க இவனை ஒருத்தனும் கண்டுக்க மாட்டாங்க. அதான் ரயான் ராணவ கேட்கிறாரு, அவனுக்கு அடிச்சு ரத்தம் வந்திருக்கு, யாரோட நகைப்பட்டு அவருக்கு ரத்தம் வந்திருக்கா, நீங்க அத்தனை பேரும் அவனுக்கு சப்போர்ட் பண்ணுவீங்க, எனக்கு ஒன்றும் ஆகலைன்னு நினைச்சிட்டு இருக்கீங்களா, என் கழுத்தை பிடிச்சி சோக் பண்றான், என்னை பிடிச்சி இழுக்கிறான் அப்படின்ற பேர்ல. ஏன்னா நம்ம ஜெஃப்ரியை ராணவ பிடிச்சிருக்காரு, ராணவ வந்து நம்மளோட ரயான் பிடிக்கிறன்ற பேர்ல கழுத்தை பிடிச்சிருக்காரு. அதை சொல்றாரு, எனக்கும் தானுங்க எனக்கும் தான் கழுத்தை பிடிச்சி அமுக்குனாங்க, ஆனா எனக்கு வந்து ஒன்றும் இல்லை, எனக்கு வெளியே ரத்தம் வரலன்றதுக்காக என்ன எல்லாரும் இப்படிதான் பேசுவீங்களா, என்ன முதல்ல அடிச்சது ரயான் தான் அப்படின்னு. அன்ஷிதாலாம் அப்படியே எகிரிட்டு வராங்க, நீ தான் அப்படி பண்ணிருப்ப அப்படின்னு. இங்க ஒரு பக்கம் நம்மளோட ஜாக்லின் இருந்துட்டு நீ தானே முதல்ல போய் பிடிச்ச, எதுக்கு நீ பிடிச்ச அப்படின்னு கேட்கும்போது இவன் சொல்றான், ஏன் அது என் கேமு, நான் அவனை பிடிக்க தான் செஞ்சேன், நான் அவனை பொம்மையை பிடிச்சி வைக்கல, நான் அவனை ஜெஃப்ரியை தானே பிடிச்சேன் அப்படின்போது யார் முதல்ல பிடிச்சது, யார் முதல்ல பிடிச்சது, ஏய் பைத்தியக்காரி ஜாக்லின் அப்படிதான் நமக்கு கோவம் வருது, யார் முதல்ல பிடிச்சதுன்னா அது அவனுக்கு கொடுக்கப்பட்ட கேம், வெளியே நிக்கிறவனும் கேம் விளையாடணும்னு பிக் பாஸ் சொன்னாரு. ஸோ ரயான் உள்ள போகக்கூடாது, அதுதானே கான்செப்ட். நமக்கு யாரை பிடிக்கல அவங்க உள்ள போகக்கூடாதுக்காக நம்ம விளையாடலாம். அதனால அவன் வந்துட்டு ரயான் பொம்மை உள்ள போகக்கூடாதுன்னு ஜெஃப்ரியை பிடிச்சி வச்சிருக்கான். இவ்வளவு தானே, நீ வந்துட்டு அப்படியே ஜெஃப்ரிக்காக பொங்குறாங்களாம், ஜெஃப்ரிக்கு உடம்பு அவனோட வயிற்றுல பிடிச்சி நீ அமுக்குற, அவனோட ரிப்ஸ் உடஞ்சா என்ன ஆகுறது? அப்ப மஞ்சரியை கூட தான் ரயான் பிடிச்சி இழுத்தான், ட்ரெஸ் எல்லாம் கிழிச்சு விட்டான். அப்ப அதுக்கு என்ன நம்ம சொல்றது, கேம்லாம் எல்லாம் இருக்கிறது தான். அதனாலதான் நம்ம ராணுவுக்கு கோவம் வருது. உனக்கு தெரியுமா யார் யாரை அடிச்சாங்க, யார் ஃபர்ஸ்ட் பிடிச்சாங்கன்னு உனக்கு தெரியுமா, சும்மா நீ எல்லாத்தையும் பேசிட்டு இருக்காத. ஸோ அப்பதான் அவருக்கு கோவம் வந்து நீ மூடிட்டு கிளம்பு அப்படின்னு. அந்த வார்த்தையை விட வேண்டாம், மூடிட்டு கிளம்புன்றது அவ்வளோ பெரிய வார்த்தை கிடையாது. ஏன்னா நீங்களாம் ரொம்ப கேஷுவலாக அந்த வீட்டில் தா அப்படின்ற வேர்டெல்லாம் பேசிக்கிட்டு தான் இருக்கீங்க. பட் இருந்தாலும் அதை பேசியிருக்க வேண்டாம், அந்த கோபத்தில் அவர் பேசிட்டார். ஆனால் சாரியும் கேட்டார். உடனே நம்மளோட கண்டென்ட் குயின், ஐயையோ நம்ம ஏதாவது கண்டென்ட் பேய் மாதிரி பண்ணுவோம் அப்படின்ட்டு, என்ன சாரி பூரி என்னடா நீ பேசலாமாடா அப்படின்னு. அடுத்தது நம்ம ஜாக்லின் இருந்துட்டு எப்படா நீ என்னை மூடிட்டு உட்காருன்னு சொல்லலாம், எப்படா நீ என்னை பார்த்து மூடிட்டு நீ யாரா என்ன சொல்றதுக்கு அப்படின்போது அவர் சாரி ஜாக்லின் ஏதோ தெரியாம சொல்லிட்டேன் சாரி. அவன் வந்து அந்த கோபத்தில் ஒரு வார்த்தையை விட்டுட்டான், அவன் வேணும்னு சொல்லல. ரெண்டு நேரம் அதுக்காக சாரியும் கேட்டதுக்கு அப்புறம் அப்ப நானும் உன்னை அடிச்சுட்டு சாரி கேட்டா போதுமாடா அப்படின்னாங்க. ஸோ ஒரு கோபத்தில் அவர் பேசிட்டார். அதுக்காக ரெண்டு தடவை சாரியும் கேட்டதுக்கப்புறம் இவங்க எல்லாரும் சேர்ந்து குதிச்சாங்க. ஜாக்லின் எதுக்கு சம்மந்தமே இல்லாம அழுதாங்கன்னு தெரியல. ரயானா அவுட் பண்ணிட்டாங்களாம், அது எப்படிடா தப்புடா, ஒருத்தனை மட்டும் இப்படி பண்றது தப்புடா அப்படின்னு அழுகுறாங்க. இதுதாம்மா கேமு. நீங்க எல்லாரும் சேர்ந்து என்ன பண்ணீங்க? ராணாவை பார்க்க எனக்கு ரொம்ப பாவமா இருந்தது. ஏன்னா ரயானுக்கு ரத்தம் வருதுன்னு சொல்லி ஜாக்லின் அழுகுறாங்க, அவருக்கு காட்டன் வச்சு அந்த பிளட் எல்லாம் எடுத்து விடுறாங்க, நம்மளோட ஜெஃப்ரிக்கு ஐஸ் பேக் வச்சு விடுறாங்க, விசிறி விடுறாங்க, இவனை போயிட்டு கன்சோல் பண்றாங்க, நம்மளோட ரயானை கன்சோல் பண்றாங்க. ராணாவை வந்து அருண் அண்ட் முத்து அவங்க ரெண்டு பேரும் தான் டே அமைதியா இருடா விட்றா அப்படின்னாங்களே தவிர யாரும் அவருக்கு சப்போர்ட்டா கூட பெருசா நிக்கல. அவர் தனியா இருந்துட்டு டேய் நான் என்னடா பால் பீட்ல விழுந்தேன், இவனுக்கு தான்டா என்னை தள்ளி விட்டானுங்க, நான் அடிக்கவே இல்லை, அவன் தான்டா என்னை முதல்ல அடிச்சான், நான் ஹோல்ட் தானடா பண்ணேன், நான் அவன் பொம்மையை பிடிக்கவே இல்லையடா அப்படின்னு அவர் பேசிட்டு இருக்காரு. பட் பாவமா இருந்துச்சு நம்ம ராணுவ பார்க்கும்போது தான். ஏன்னா அந்த வீடே ஒரு கேங்ல இருக்காங்க, ஒரு குரூப் சம்பாங்க, எல்லாருக்குள்ளேயும் ஒரு கேங் இருக்கு. ராணுவ மட்டும் பெருசா யாரும் சேர்த்துக்க மாட்டாங்க. அவனை எல்லாருமே அப்படிதான் ட்ரீட் பண்றாங்க. அவனுக்கு ஒன்றும் தெரியாது, அவனால நமக்கு பெரிய யூஸ் கிடையாது அப்படின்ற மாதிரி அவனை அடிக்கிறது, அவனை ஈஸியாக இவனை பொசுக்கிற அடிச்சிடலான்ற மாதிரி அடிக்கிறது. பட் ஒரு விஷயம், நீங்க ரெட் கார்டு வாங்கிட்டு போகாம இருக்கிறதுக்கு முத்து உங்களுக்கு ஒரு நல்ல அட்வைஸ் கொடுத்தாரு. நீ கொஞ்ச நேரம் அமைதியாரு, நீ அடிச்சேன்னா அவனுக்கு ஏதாவது ஆயிரும், அமைதியாரு அப்படின்னு. பட் மற்றபடி ரொம்ப குரூப்பிசம். ரயான்லாம் செம்ம இரிட்டேட்டிங்கா இருந்தான். ஏண்டா உன் பொம்மை போகலன்றதுக்காக நீ என்ன வேணாலும் பண்ணுவியா, நீ ஏன் அவனை பிடிச்சி பால் பீட்ல தள்ளி விட்டுட்டு, நீ ஏன் அவனை அடிக்க போயிட்டு அப்புறம் அழுகுறான், எனக்கு இங்க ரத்தம் வந்துருச்சு, இந்த பொண்ணுங்கெல்லாம் என்னை கீறி விட்டுட்டாங்க அப்படின்னு. அப்போ சாச்சனா கரெக்டாக கேட்டாங்க, நீ ஒருத்தரை பார்த்து கேட்குற அப்படின்னா நீ ஒழுங்காக நடந்துக்கிட்டியா? ஒன்னா நான் பிடிச்சி இழுக்கும் போது உன்னை மேலே காயம் பட்டுச்சு, அப்போ நீயும் கூட தான் மஞ்சரி அப்படி பிடிச்சி இழுத்த, அவங்களுக்கு தான் ப்ரெஷர் ஆச்சு அப்படின்னு. அண்ட் சொல்ல மறந்துட்டேன், சாரி, மஞ்சரியை பற்றி ஒன்று சொல்லணும்னு நினச்சேன். நம்மளோட முத்து மஞ்சரிக்காக தான் இந்த இடத்துல ரயானை பிடி ஹோல்ட் பண்றாரு. அதாவது மஞ்சரி அப்படின்னா மஞ்சரி கையில இருக்க பொம்மையை கொண்டு போய் உள்ள வைக்கணுன்றதுக்காக தான். ஸோ ஸோ இந்த இடத்துல மஞ்சரிக்காக அவர் பேசுறாரு. அதாவது இந்த பால்லாம் வச்சதுக்கப்புறம் ஆர்குமெண்ட் வரும்போது முத்து சொல்றாரு, எல்லாரும் பார்த்து ஃபிசிக்கலாக இந்த மாதிரி ஹர்ட் ஆகாது விளையாடுங்க அப்படின்போது ரயான் வந்துட்டு, நீ அப்போ என்ன பிடிச்ச, என்கிட்ட பாலே இல்லை, இது டாலே இல்லை, நீ ஏன் என்ன பிடிச்ச, நீ மஞ்சரிக்காக தானே பிடிச்ச, ஏன்னா மஞ்சரிக்காக பிடிச்சேன்னு சொன்னால் முத்துக்கு கோபம் வரும்ன்றதுக்காகவே ட்ரிகர் பண்ணும், நீ மஞ்சரிக்காக தானே பிடிச்ச அப்படின்போது முத்து கேட்குறாரு, ஆமா மஞ்சரிக்காக பிடிச்ச அப்படின்னா நான் முத்து ரயானை பிடிக்கிறதுக்கும் ரயான் மஞ்சரி பிடிக்கிறதுக்கும் வித்தியாசம் இருக்குதானே அப்படின்னு, ஒரு பொண்ணை போய் ஏன் நீ இப்படி ஹோல்ட் பண்ற அப்படின்னு அவரோட பாயிண்ட்ல அவர் சொல்றாரு. உடனே இருந்துட்டு, ஓ அப்போ பொண்ணை ஹோல்ட் பண்ணக்கூடாதா அப்படின்னு கே பேசிக்கிட்டு இருக்கிறாங்க. அந்த இடத்துல நம்ம மஞ்சரி அக்கா வந்துட்டு, இல்லை இல்லை இது பையன் பொண்ணுன்னு கிடையாது, நீ ஹோல்ட் பண்ணும்போது எனக்கு வந்து ப்ரெஷர், நீ ஓவர் ப்ரெஷர் கொடுத்தா எனக்கு வலிச்சிச்சு அவ்வளோதானே தவிர இது பையன் பொண்ணுன்னு கிடையாதே அப்படின்னு முடிச்சிட்டாங்க. அப்போ ரயான் வந்துட்டு, இனி எவனாவது இந்த பொண்ணை பிடிச்ச அங்கே பிடிச்ச இங்கே பிடிச்ச எவனாவது சொல்லுங்க அப்புறம் பார்த்துக்கிறேன் அப்படின்னு. இதெல்லாம் தேவையா? நீங்க மஞ்சரிக்காகன்னு இல்லை, எந்த ஒரு பொண்ணுக்குனாலும் நீங்க அந்த இடத்துல பேசுவீங்க, ஆனா அந்த பொண்ணுக்கு தேவையா? மஞ்சரி இந்த இடத்துல வந்து தேவையில்லாம பையன் பொண்ணுலாம் கிடையாது, எனக்கு ப்ரெஷர் ஆச்சு நான் அதை தான் சொன்னேன், எதுக்கு தேவையில்லாம சொல்றீங்க? உடனே ரயான் வந்து, இனி எவனாவது இதை பத்தி பேசுவீங்களா, எவனாவது இனிமேல் இந்த பொண்ணை பிடிச்சின்ற வார்த்தையெல்லாம் பேசுங்க அவ்வளவுதான் அப்படின்ற மாதிரி போயிடும். ஏன்னா எனி இந்த கோவா கேங்ல இருக்கிற ரயான், ஜாக்லின் இவங்கெல்லாம் பயங்கரமான கேமர்ஸ். அவங்க மைண்ட்ல அப்படிதான் நினைச்சுக்கிறாங்க. அவங்க தோத்துட்டாங்க அப்படின்னா அந்த தோல்வியை ஏற்றுக்க முடியாம அப்படியே கதறாங்க. ஒரு பக்கம் நம்மளோட ரயான் கதறாரு, இன்னொரு பக்கம் ஜாக்லின் அழுகுறாங்க. நடிங்கடா நல்லா நடிங்கடா, அந்த பாவப்பட்டவன் ஒருத்தன் அவன் கிடைச்சிட்டான்னு அவனை போட்டு அடிக்கிறீங்க. ஆனா மக்கள் தெரிஞ்சோ தெரியாமலோ ரயான் நிறைய சப்போர்ட் மக்கள் கிட்ட இருந்து வாங்குறார். ஸோ என்னை பொறுத்த வரைக்கும் இந்த சண்டையில ரயான் ராணோ மேல தப்பே கிடையாது. ரயான் தான் முழுக்க முழுக்க ரவுடிசம் காட்டினது ரயான் தான். ஸோ வேற என்னென்ன இன்ட்ரெஸ்டிங்காக நடக்குது அப்படின்றத அடுத்த வீடியோல பார்க்கலாம். நன்றி.